இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தவெகவுக்கு எப்படி இருக்கும்?
சிறப்பா இருக்கும், சிறப்பா இருக்கும். எல்லா தொகுதிகளிலும் தனியா நிப்பாங்க. எல்லா தொகுதிகள்லயும் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஜெயிப்பாங்க, அது vijay நிக்கிற தொகுதி, அவ்வளவுதான். இதை தவிர்த்து வேற ஒண்ணுமே நடக்காது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யார் வேணாலும் எங்க வேணாலும் நிக்கட்டும். vijay கொளத்தூர்ல நிக்கட்டும், சேப்பாக்கல நிக்கட்டும், vijay எங்க நிக்கிறாரோ அங்க ஜெயிப்பாருங்க. மீதி எல்லாம் காலி. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஒரே ரிசல்ட்.
கூட்டணி யார் கூட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன்லையும் போற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, கூட்டணிக்கு பேசுறாங்க. பட் இன்றைய தேதியில வந்துட்டு dmk கூட்டணி வைக்க முடியாது. அப்ப அடுத்து நீங்க வைக்கணும் அப்படின்னா admk வைக்கணும். பட் admk வைக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி பாஜக இருக்கு. பாஜக வந்துட்டு இவங்களுடைய கொள்கை ரீதியான எதிரியா இருக்கிறாங்க அப்படின்னும் போது அப்ப நீங்க யாரோட கூட்டணி வைப்பீங்க? கூட்டணி சீமானோட கூட்டணி வைக்கிறதுங்கிறது தலையில மண்ணை வாரி கொட்டிக்கிற மாதிரியான ஒரு வேலை.
seeman கூட தான் வைக்கணும் வச்சா
அதை vijay நிச்சயமா செய்ய மாட்டாரு. அப்ப யாரோட கூட்டணி வைக்கிறது? vijay தனியா நின்றாலே ஒரு சீட் ஜெயிச்சிருவாரு. சீமானோட நின்றாருன்னு வைங்களேன், எல்லாமே காலியாயிடும். எதுக்கு? அதனால vijay வந்துட்டு சீமானோட சேருவது என்பது அபத்தத்தின் உச்சம். ஏன்னா அவர் சேராமே அவரோட பாதி தம்பிகள் இங்க வந்துட்டாங்க. இதுல இவர் போய் சேர்ந்து என்ன ஆகுது? ஒன்னும் ஆக போறது இல்லை. அதனால vijay சீமானோட சேருவது என்பது எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா vijay வந்துட்டு அரசியலில் பக்குவமே இல்லாத மனிதராக தான் நான் பாக்குறேன். ஆனா அந்த ஒரு தவிர vijay பண்ணவே மாட்டார். சோ கூட்டணி வைக்கிறதுக்கே vijay இங்க ஆள் இல்லையே. யாரோட வைப்பீங்க நீங்க? விசிகா வராது, தெளிவா இருக்காங்க. பாமகவோட வைக்கிறதும் ஒண்ணுதான், வைக்காததும் ஒண்ணுதான். அவங்களுக்குள்ளேயே யாரு யாரோட இருக்காங்கன்னு தெரியல. இப்போ ஏடிஎம் ஒண்ணு vijay வந்துட்டு போக வேண்டியது admk போகணும். admk இப்ப போகவே முடியாது, ஏன்னா பாஜக உள்ள இருக்கு. சோ அதனால வந்து vijayக்கு கூட்டணி வைப்பதற்கான ஒரு ஒரு கூட்டணிக்கான ஒரு பலமே வந்துட்டு எந்த கட்சியும் கொடுக்க முடியாது. அதனால வந்து விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாரு இல்லையா, தனித்து நின்றாரு இல்ல, அப்ப ஒரே ஒரு விருதாச்சலத்துல மட்டும் ஜெயிச்சாரு இல்ல, அதே தான் நடக்கும் போது vijay எங்கேயோ ஒரு இடத்துல தனியா நிக்க போறாரு, அந்த இடத்துல ஜெயிக்க போறாரு. அவ்வளவு சாத்தியமே கிடையாது.
வேற எதுவும் வாய்ப்பு இல்லை.
அதை தாண்டி இன்னும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.